Hi friends, welcome to viji's plant corner. நம்ம madithottamத்தில் இன்னைக்கு நம்ம என்ன நடவு செய்ய போகிறோம்னா, milagai நாற்று விட்டுருக்குறேங்க. பாருங்க, நாற்று வச்சது வந்து நல்லா தழைஞ்சு வந்துருச்சு நிறையா. இது என்ன மிளகாய்னா அந்த குண்டூர் மிளகாய் சொல்லுவாங்க. மிளகாயிலே பார்த்தீங்கன்னா குண்டா இருக்கு, குட்டையா இருக்கு. மிளகாயோட சைஸே இவ்வளோதான் இருக்கு. அதான் வந்து அது இழந்த பழம் மாதிரி இருக்குன்னு வைங்களேன், அப்படியே உருண்டையா இருக்கு அந்த மிளகாய். நல்லா காரமாக மிளகு பொடி அரைக்கிறதுக்கு மேக்ஸிமம் இந்த மிளகாய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அந்த நாற்றை இப்போ விட்டுருக்குறோம். இப்போ அதை நம்ம வந்து இந்த க்ரோ பேக் வந்து நம்ம மாற்றி நடவு செய்கிறோம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒரு ரெண்டு ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு செடி, இந்த பக்கம் ரெண்டு செடி வச்சுக்கிறேன். பார்க்கலாம் எது நல்லா தழைஞ்சு வருதுன்னு செடி. இது பாருங்க, இன்னொரு மிளகாய் நாற்று நம்ம இந்த இன்னொரு க்ரோ பேக்கில் போட்டு வச்சுக்கிறோம். நல்லா வந்திருக்குது. இது வந்து நம்ம அன்றாட சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மிளகாய் ரகத்தை சேர்ந்தது. பச்சை மிளகாய் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம்ல சமையலுக்கு, அந்த ரகம். பாருங்க, இதுலேயும் ரெண்டு நாற்று நல்லா வந்திருக்குது. இதையும் நம்ம தனியாக ஒரு க்ரோ பேக்கில் எடுத்து வைக்கிறோம். நம்ம ரெண்டு வகையான மிளகாய் நாற்று வந்து நடவு செஞ்சுக்கிறோம். இது செடி வந்து நல்லா க்ரோத்தாக வளர்ந்ததுக்கப்புறம் அது நல்லா ஒரு காய் அறுவடைக்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுற மாதிரி அடுத்த வீடியோவில். அப்புறம் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அப்போ தான் நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோ போகிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. Okay, bye.